எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்குற சொத்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா, தங்கத்தை விட அதிக மதிப்பீடு கொண்ட ஒரு அற்புதமான இடம். நாற்பது அடி ரோடு, சரிங்களா? இடம் வந்து கிழக்கு. கிழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிட்டுலாம் கிடையாதுங்க. நல்ல அகலமான ஒரு சூப்பரான ஒரு சொத்து. நாற்பது அடி ரோட்டில் இன்னைக்கு சேலம் சிட்டிக்கு பக்கத்தில் யாருக்கிட்டையும் இடம் கிடையாதுங்க, சரிங்களா? அற்புதமான ஒரு இடம், யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வாங்க, பாருங்க. நாற்பது அடி ரோடு சார், அப்படி ரோடு பாருங்க, அப்படிங்க பாருங்க, நாற்பது அடி ரோடுங்க. இங்கேருந்து இது வரைக்கும் ரோடு. ஒரு டாரஸ் லாரியே வந்துட்டு போகுங்க. இடம் பாருங்க, இதுதான் இடம் பாருங்க. அங்கேருந்து பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அடி அகலங்க. ஐம்பது அடி அகலத்தில் கிழக்குல யாருக்கிட்டையும் இப்படி இந்த டவுனில் ஒரு சொத்து கிடையாதுங்க. நல்ல ஒரு சொத்து, கண்டிப்பாக வாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரம் ரூபா, ஓகேங்களா? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரம் ரூபா. நேரில் உட்காந்தீங்கன்னா இடத்துடைய ஓனரு எனக்கு டைரெக்டாக தெரியும். ஏன்னா இந்த இடத்த கிரையம் பண்ணி வச்சிருக்கிறவர் எங்கள் ஓனர் தான் கிரையம் பண்ணி வச்சிருக்காருங்க. நீங்கள் வாங்க, நம்ம உட்காந்து பேசலாம். கரெக்டாக கிரையம் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் ரேட்டு கொஞ்சம் பண்ணிக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த இடம் தேவைப்படுறவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணால் போதும். நாற்பது அடி ரோடில் அவ்வளோ ஒரு ஐம்பது அடி அகலங்க. ரெண்டு வீடு அற்புதமாக கட்டலாம். வாங்க, பேசலாம். கட் பண்ணுங்க.